தில்லைவைகுண்டத்து சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி. ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தால் போற்றி. நாராண்ட பல்லடியார்க்கு அருள்புரிந்த அருணந்தி நட்டால் போற்றி. நீராண்ட கடைந்தநகர் மறைஞான சம்பந்த நிலத்தால் போற்றி. சீராண்ட தில்லைநகர் உமாபதிய சம்பதம திருத்தாள் போற்றி போற்றி. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பினை போலுமேற்றினை நந்தி மகந்தனை யானை கொழுந்தனை குந்திகள் வைத்தடி போற்றுகின்றேனே. அங்கணன் கையில காக்கும் அகம்படி தொழிலில் மூன்று நம்பெரு மரபுக்கெல்லாம் முதற் குருநாதனாகி பங்கயம் துறவனாரும் வேந்திர படைபொருத்த செங்கையம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி. எல்லாம் வல்ல பெருங்கருணையோடு இருக்கின்ற சொக்கநாத பெருமான் திருவருளை வணங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த தேவார திருத்தல யாத்திரையானது இன்றைய தினம் சுமார் ரெண்ட இரண்டரை வருடங்கள் கழித்து நிறைவுக்கு வந்திருக்கு. ஏன்னா இருக்கிறவங்களுக்கு அந்த விஷயத்தை புரியும். அதனால ஒரு சின்னதாக ஒரு வழிபாடு. அதே மாதிரி இந்த ரெண்டரை வருஷமா நீங்க வந்து இந்த யாத்திரையில பயணம் பண்ணியிருப்பீங்க. இந்த பயணம் பண்றப்ப உங்களுடைய அனுபவம் என்னங்கிறத ஒரு ரொம்ப பெருசா இல்லாம ஒரு சின்ன சின்ன வரிகளை சுருக்கமா சொல்லிருங்க. ஒருத்தவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறோம், அவங்க மனநிலை வேணா இதுக்கப்புறம் திருப்பி மீண்டும் ஒரு முறை இந்த இடம் நமக்கு வாய்க்குமோ கிடைக்குமோ கிடைக்காதோ, இறைவன் அந்த திருவருள் கூட்டுவாரோ கூட்ட மாட்டாரோ அது வந்து நிச்சயம் இல்லை. ஆனால் இந்த இடம் இந்த தருணம் நமக்கு அந்த வாய்ப்பு இறைவன் கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த தருணத்தை பயன்படுத்தி நம்மளுடைய அனுபவத்தை புதுசாக வந்திருக்கும்போது தெரிஞ்சிருக்கோம். ஆனால் நம்ம ஆரம்பிச்சிருந்து எவ்வளோ சிரமங்கள் ஒரு ஆலயத்தை தேடி போகிறப்ப இப்போ கூட ஒன்றொன்று விடு விடுபட்டுமோ அப்படின்ற பயத்திலே ஒன்றொன்னே நான் விரட்டி விரட்டி கூட கூட்டிகிட்டு வந்திருப்பேன். சில பேரை சத்தம் போட்டிருப்பேன். அது ஏன் அந்த மாதிரி விரட்டி சத்தம் போடுறோம்னா அதை அந்த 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 போய் விடுபட்டுருமேன்ற ஒரு ஆதங்கத்தில் தான் அந்த மாதிரி சொல்லுவேன் ஒழிய மற்றபடி உங்களை வந்து சத்தம் போடுறது எனக்கு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. அதனால வந்து இந்த ஆலயத்தை பற்றி இந்த யாத்திரையை பற்றின சில விஷயங்களை ஒரு ஒரு சில வரிகளை ஒரு ஒருத்தர் சொல்லியிருக்கோம். ஐயா கார்த்தி ஐயா நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் தான் ஆரம்பிப்பீங்க, எப்பயும் ஆரம்பிச்சுங்க. அம்மா வேணா வேணா நீங்கள் சொல்லுங்க.
எங்கள் சார்பாகவே கார்த்தி எல்லாத்தையும் சொல்லு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த யாத்திரை மூலிமா எனக்கு கிடைச்ச நிறைய சொந்தங்கள், இந்த யாத்திரை தான் எனக்கு மெயினாக அத்தனை பேர் கிடைச்சதுக்கு காரணம். நான் வந்து தனியாக வந்து நானும் என்னோட நண்பர்களும் சேர்ந்து அப்படி வழிபோக்க மாதிரி ஒவ்வொரு இடமா போய் பார்த்தோம். பார்த்ததுல சில இடத்துல இன்னைக்கு பார்த்த அந்த சிந்தாய்மூரில் எங்களோட வாழ்க்கை வந்து அடுத்த கட்டம் போச்சு. ஃபஸ்ட்டு எட்டுக்குடியில தான் வந்து ஆரம்பிச்சது. இந்த விடங்கு விடங்க ஸ்தலமாக போய் எட்டுக்குடி போய் இந்த தலங்கள்லாம் என்ன இருக்குன்னே தெரியாமல் ஒவ்வொரு மாவட்டங்களாக போய் அதுக்கப்புறம் இந்த சித்தாய்மூரில் வந்து பாதியில் நிறுத்திடலாம்னு சொல்லி முடிவு பண்ணி மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணோம். அதுக்குள்ளேயும் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த கஷ்டப்படும் போது தான் சரி எங்கள் அம்மாவுக்கு ஒரு சில கோயிலை காமிக்கணும்னு நான் வந்து ஆரம்பிச்சு, இதே போல் எங்கள் பழைய எங்கள் பஸ்ஸில் வந்தவங்களுக்கு தெரியும், இதே போல் எல்லாருக்கும் கா ஒரு தடவை அம்மாவை அனுப்பிச்சு அம்மாவுக்கு எதுவுமே தெரியாமல் போனதுனால மறுபடியும் நான் வந்து இவ்வளோ பேருக்கு இத்தனை விஷயங்கள் தெரியாமல் இருக்குது, நமக்கு தெரிஞ்ச சில நன் நல்ல விஷயங்கள், சாமி எப்படி பார்க்கணும், இந்த கோயிலை பார்த்தா என்ன பலன், இது என்னன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு வழிகாட்டியாக வந்து கடைசியில் முழு நேர வழிகாட்டியாகவே மாற்றின அத்தனை பேருக்குமே என்னோட நன்றி. அதுக்கு மெயினாக குருவருள், திருவருள், எல்லா அம்மாவும் கூட அருள் எனக்கு கிடச்சிது. அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டேன். கடைசி ஸ்தலம் வரைக்கும் வந்து நான் உங்கள் எல்லாருக்கும் காமிச்சிருக்கேன். எனக்கு மன நிறைவாக இருக்குது. நான் சொன்ன ஒரு இரநூறு கோயிலில் ஒரு அஞ்சு கோயிலாவது உங்களுக்கு தெரிஞ்சு, அந்த அஞ்சில் ரெண்டு போய் இன்னொருத்தர் சேர்ந்து உங்கள் ரெண்டு பேரால் ஒரு நாலு பேர் வந்தால் எனக்கு அதுவே சந்தோஷம். அது இந்த யாத்திரையில் கிடச்சிது. நிறைய பேரை நம்ம இழந்துட்டோம். இழந்தவங்களுக்கும் ஒரு மரியாதை செலுத்துகிறோம். அவங்களும் இந்த இதை நம்ம கூட நின்று பார்க்கணும்னு ஒரு ஆசை. அவங்களும் நம்ம கூட இறைவனோட இறைவனாக நின்று பார்ப்பாங்க. அடுத்து புதுசாக வந்தவங்க, பாதியில் வந்தவங்க, தயவு செஞ்சு ஒன்று சொல்கிறேன், ஒத்துமையாக இருங்க. ஒத்துமையாக, ஏன்னா நான் விண்ணப்பமாக தான் வைக்க முடியும், யாருக்கிட்டையும் வந்து சொல்ல முடியாது. எல்லாரும் என்னோட வயசில் அதிகம். நட்பாக இருந்து எல்லாரையும் கூப்பிட்டு போங்க. நிறைய ஸ்தலங்களை நீங்கள் பார்க்கலாம். நம்ம ஒரு இடம் விட்டு ஒரு இடம் வந்து நம்ம மூஞ்ச திருப்பிக்கிட்டோம் பேசாமலே போனோம்னா நம்ம பார்க்குற நம்மக்கிட்டே நின்றோம், அவங்க பார்க்குறது அவங்ககிட்டே நின்றோம். இப்போ நான் நாலு சொல்ல, நீங்கள் ரெண்டு சொல்ல, அதை நோட் பண்ணோம்னா நிறைய பேர் தெரியும். சைவம் வந்து அழிவு நோக்கி இருந்தது, இப்போ ஒரு அளவுக்கு நல்லா வந்திருக்கு. அடுத்து இன்னும் சூப்பராக கொண்டு போனோம். இப்போ உள்ள யங் ஜென்ரேஷன் யாருமே இல்லை. யங் ஜென்ரேஷனும் வரணும். ஆன்மீகம்னா என்ன, சாமி அது இதுன்னு நினைக்கிறாங்க. இறைவனுக்கு மேலே நிறைய விஷயங்கள் இருக்கு. கட்டடக்கலைன்னு நினச்சி வந்தாலே நிறைய கோயில் நமக்கான வரப்பிரசாதமாக இருக்கு. அது எல்லாத்தையும் பார்த்தாலே போதும். ஒன்று நாலாகணும், நாலு நாற்பதாகணும். இதுதான் என்னோட சின்ன ஆசை. இத்தனை இடத்துக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் என்னோட நன்றி. வணக்கம்.